குலதெய்வ வழிபாடு ஒவ்வொருத்தருடைய மனித வாழ்க்கையிலையும் குலதெய்வம் ரொம்ப அவசியம். குலதெய்வம் சரியில்லைன்னா நம்ம குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகள் வரும். அப்போ குலதெய்வம் அவசியம். ஒன்றும் இல்லை, வீட்டில் ஒரு எந்த நல்ல நிகழ்ச்சியாக இருந்தாலும் முதல்ல குலதெய்வத்துக்கு போவாங்க. ஒரு கல்யாணம்னா பத்திரிக்கை வைக்கணும், ஒரு மொட்டை அடிக்கணும். குடும்பத்தில் நிறைய கஷ்டங்கள் இருந்தால் குலதெய்வ சாந்தி, அதாவது குலதெய்வத்துக்கு போயிட்டு ஏதாவது ஒரு பூஜை பண்ணிட்டு வர்றது வழக்கம். இது என்னன்னா, குலதெய்வம் தெரியாதவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. எங்களுக்கு தெரியலங்க, நாங்கள் எதை கும்பிட்றது, எப்படி கும்பிட்றது அப்படின்ட்டு. குலதெய்வம் தெரியாதவர்கள் கும்பிடக்கூடிய தெய்வம் யார் அப்படின்னா முருகப்பெருமான் தான். எப்படி முருகப்பெருமானை கும்பிட்டாலும் குலதெய்வத்துக்கு ஈடு வரும்? தேவதைகள்லாம் உங்களுக்கு தெரியுமா? நம்ம கிராமத்துலலாம் கிராம தேவதை, ஊருக்குள்ளே ஒரு சாமி இருக்கும். அந்த சாமி தான் அந்த குடும்பத்துக்கு குலதெய்வமாக இருக்கும். அதை தான் வழிபாடு பண்ணுவாங்க. அந்த மாதிரி மொத்த எல்லா தேவதைகளுடைய சக்திகள் தான் வேலில் இருக்குது. அந்த வேலுடைய அம்சம்தான் முருகப்பெருமான். சரி, இப்போ நம்ம தூங்கி எந்திரிச்ச உடனே நம்ம எப்படி முழிச்சால் சிறப்பு? நம்ம மனசை சாந்தப்படுத்தக்கூடியது, நமக்கு பலத்தை கொடுக்கறதா இருக்கணும். அது அப்படி சேர்த்து கொடுக்கக்கூடிய படங்களாக வைக்கிறது நல்லது. அல்லது பொருளாக எப்படி நாங்கள் சொல்லுவோம்னா, இசைக்கருவிகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இசைக்கருவி மேலே நம்ம கண்ணு முழிச்சோன்னா ரொம்ப நல்லது. நம்ம பழைய காலத்து பொக்கிஷங்கள் இது சம்பந்தமான ஃபோட்டோக்கள் இருந்தால் அதில் கண்ணு முழிக்கலாம் நம்ம. இதெல்லாம் தாண்டி இப்போ எதில் முழிச்சா நல்லா இருக்கும், இதெல்லாம் நான் சொன்னபடி நீங்கள் செய்யலாம். செஞ்சாலுமே உங்களுக்கு அன்றைய மனோநிலை நல்லா இருக்கும். குறிப்பாக தண்ணீர், அதாவது ஒரு அருவி கொற்று மாதிரி இருக்கக்கூடியதில் கண்ணு முழிச்சா ரொம்ப நல்லது நமக்கு. கெஜரிஷிபம் அப்படின்னா நீங்கள் வந்து பழைய கோயில்களில் சீலிங்கில் பார்த்துருக்கலாம். ஒரு ஏனையும் ஒரு சைடு ஒரு ஏனை இருக்கும், இன்னொரு சைடு ஒரு காலை இருக்கும். ஆனால் தலை பார்த்தா ஒன்று தான் இருக்கும். இந்த பூஜையை செய்தால் அந்த கடன் நிவர்த்திக்கு ஒரு வழி கிடைக்கும். பெண்கள் செய்தால் பலத்தை அதிகப்படுத்தும். ஃபுல்லாக உரிக்காமல் மேல் லேயரை மட்டும் உரிச்சிருக்கும். அந்த மாதிரி ஒரு 3 தேங்காய் நமக்கு வேணும். 3 தேங்காய் வச்சு அந்த தேங்காய்க்கு நடுப்புற நூல் கட்டிடணும். யார் அந்த பூஜையை செய்ய போகிறீங்களோ அவங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச கலராக இருக்கணும். அந்த நூல் கலரு கருப்பு இருக்கக்கூடாது. ஒரு 8 9 பட்டை சுற்றிடுங்க. 3 தேங்காய்க்கும் சுற்றிட்டு 3த்தையுமே சுவாமி முன்னாடி வச்சுருங்க. 3த்துக்கு நேராக விளக்கு, ஒரு அகல் விளக்கு தான் ஏற்றணும். அதில் பஞ்சு திரி போட்டுக்குங்க. நெய்யும் தேங்காய்யும் சம இடம் இருக்கணும். ஏலக்காவும் திராட்சையும் மூணுத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு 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 5 6 ஒரு 5 6 5 6 ஒரு செட் செட்டாக வச்சுருங்க. அந்த தெய்வத்துடைய 108 போற்றி, இதை 108 முறை செய்யணும். இதை எப்படி செய்யணும்? 108 1 ரூபா காயின் நம்மக்கிட்ட இருக்கணும். ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா அலம்பி சுத்தம் பண்ணிவிட்டு ஒரு ஒரு தடவை சொல்லும் போது ஒரு ஒரு காயினாக சுவாமி முன்னாடி வச்சுக்கிட்டே இருங்க. 108 நாள் தொடர்ந்து இந்த பூஜையை செய்துட்டு வாங்க. பெண்கள் செய்கிறது தான் சிறப்பு.
யார் எப்போ படுத்தாலும் நம்மளுடைய படுக்கை அப்படின்னு வரும்போது தெற்கு பக்கத்தில் தலை வச்சுக்கணும், வடக்கு பக்கத்தில் கால் நீட்டிக்கணும். இப்படித்தான் படுக்கணும். இதுதான் சுபிட்சம், இதுதான் சரியான ஒரு விஷயம். குலவிருத்தியும் இதுதான். அதாவது தெற்குக்கும் மேற்குக்கும் உண்டான அந்த கன்னி மூலைன்னு ஒரு மூலை இருக்குது. அந்த பகுதியில் கணவன் மனைவி இருந்தாங்கன்னா குலவிருத்தி. தலை வச்சு இப்படி தான் படுக்கணும். பகுதின்னு பார்த்தோம்னா அந்த பகுதியாக இருக்கணும். அப்படின்னா குல விருத்தி ஆகும், அந்த குடும்ப விருத்தி ஆகும், குழந்தை குட்டிகள்லாம் நல்லா இருக்கும். இப்போ உடம்பு முடியலை, உடம்பு சரியில்லாமல் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க எந்த பக்கம் தலை வைக்கணும்னா கிழக்கு தலை வச்சு மேற்கு பார்த்து கால் நீட்டணும். வடக்கு தலை வச்சு தெற்க கால் நீட்டவே கூடாது. அதுதான் நமக்கு நிறைய தோஷம். விஞ்ஞானப்படி கூட ஈர்ப்பு சக்தி, அதாவது காந்த ஈர்ப்பு சக்தி ஏதோ இருக்குன்னு கூட சொல்கிறாங்க. அதனால் அந்த பக்கம் வைக்க வேணாம்னு சொல்கிறத நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். இப்போ நம்ம நிறைய நகைகள் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் வச்சுடுவோம், மூட்ட முடியல. பணம் சந்தர்ப்பத்தில் பணம் வந்து கூட மூட்ட முடியாது பாருங்கள். ஒரு நல்ல வாழலையே எடுத்துங்க. யார் வச்சாலும் அவங்க பேர், அந்த நகைகள் வந்து எனக்கு சீக்கிரம் மூட்டி வீட்டுக்கு வரணும் அப்படின்றதையும் எழுதிக்கிங்க. எழுதிக்கிட்டு ஏதோ ஒரு ரூபா நோட்டு வச்சுக்கிங்க. இந்த அடமான வச்ச ரசீது இருக்குது பாருங்கள், அதை ஒரு காப்பி எடுத்துக்கங்க. காப்பி எடுத்து இதில் வச்சுக்கிங்க. வச்சுட்டு கொட்டைப்பாக்குன்னு ஒரு பாக்கு இருக்கும். அந்த கொட்டைப்பாக்கை வாங்கிக்க, 3 கொட்டைப்பாக்கு இருக்கணும். அடுத்தது சந்தன சக்கைன்னு ஒரு பொருள் இருக்கும், இதையும் வச்சுக்கங்க. எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா சுற்றிக்கிங்க. அதாவது இந்த பீங்கான் ஜாடின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பீங்கான் ஜாடிக்குள்ளே மொத்தத்தையும் போட்டுருங்க. ஏதாவது ஒரு வாசனை திரவியம் ஒரு துளி போட்டு எடுத்து ஒரு சாமி ரூமுக்கிட்ட எங்கேயாவது வச்சுடுங்க. அப்படி வச்சுட்டிங்கன்னா பூஜை பண்ணும் போதெல்லாம் அதுக்கும் ஒரு ஊதுபத்தி காட்டுங்க, அதுக்கும் ஒரு ஆரத்தி காட்டுங்க. இப்படி பண்ணிக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த நகை சீக்கிரம் திரும்பும். இது வந்து ஒரு தாந்திரிக வழிபாடு. எந்த நகையை நம்ம வைக்க போகிறோமோ அந்த நகையை நல்லா முதல்ல அலம்பிடணும். பசுங்கோமியத்தில் ஒரு 2 நிமிஷம் 5 நிமிஷம் அலசி எடுத்துட்டு திரும்பவும் தண்ணி போட்டு அலம்பிடுங்க. உப்பு வாங்கிட்டு வந்து அந்த உப்புக்குள்ளே இந்த தங்க நகையை கொஞ்சம் முக்கி வச்சுக்கணும். ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் அந்த நகை அந்த உப்புல அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை எடுத்து ஒரு கற்பூரம் காட்டி நல்லா வேண்டிக்கிங்க. அதை எடுத்து ஒரு தண்ணியில் நல்லா அலம்பி எடுத்துங்க. நீங்கள் எடுத்து போயிட்டு அடமான கடையில் அது எப்படியோ அது அந்த அந்த முறையெல்லாம் பார்த்துங்க. ஒரு சீட்டு ஒன்று கொடுத்துருப்பாங்க, நம்ம அதுக்கு பணமும் வாங்கின்னு வந்திருப்போம், இந்த அடமான பணம். அந்த சீட்டையும் அதை ஒரு ஜெராக்ஸ் எடுத்துக்கிட்டு நம்ம அடமானம் பண்ணி வந்த அந்த பணத்திலிருந்து ஏதாவது ஒரு ரூபா நோட்டு, அந்த சீட்டு, இந்த ரூபா நோட்டு, அந்த உப்பையும் கொஞ்சம் அதில் வச்சு மடித்து ஒரு கயிறு நூல் போட்டு கட்டி சாமிக்கிட்ட வச்சுடுங்க. நமக்கு அந்த நகை சீக்கிரம் திரும்பி வந்துடும்.